அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சாஃப்டான சப்பாத்தியும் அதுக்கு சைட் டிஷ்க்கு no onion no garlic rajma gravy எப்படி செய்கிறதுனா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்பாத்தி ரெடி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துப்போம் ஒரு சாஃப்ட்னஸ்க்காக. ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை நம்ம கலந்துக்கலாம், அதுக்கப்புறமா தண்ணி சேர்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி சேர்க்க போகிறோம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இல்லை வெந்நீர் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்தாச்சு. லாஸ்ட்டாக இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெயை விட்டுட்டு நல்லா ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுப்போம். அவ்வளோதான். இப்போ இந்த மாவு வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாவு ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே கிரேவி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி ராஜ்மா கிரேவி தான் பண்ண போகிறோம். நோ ஆனியன் நோ கார்லிக், எந்த விதமான மசாலா பொருள்லாம் சேர்க்காம ஒரு சூப்பரான கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் ராஜ்மாவை நைட்டே வந்து ஊற போட்டாச்சு. ஒரு 12 ஹவர்ஸ் நல்லா சோக்காய் ரெடியாக இருக்குது. இப்போ இதை எப்படி பாயில் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இப்போ நம்ம குக்கரில் பாயில் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஊறின ராஜ்மாவை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு தான் இப்போ வந்து உள்ளே சேர்த்துருக்கேன். அப்புறமா ஊறின தண்ணியவே நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதோட கூடவே 2 உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை நல்லா தோல் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணியிருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான அளவு ராஜ்மா வேகிறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, அதையும் சேர்த்துட்டு இப்போ இந்த ராஜ்மா ஊறின தண்ணியவே நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சு நல்லா இது வந்து ஒரு 4 விசில் வரட்டும். ராஜ்மா வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நம்மளோட அந்த ராஜ்மா உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. ஒரு ராஜ்மாவை எடுத்து கையில் வந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சு வரணும். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பழம் அதை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துடலாம். ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட கூடவே தேங்காயும் உள்ளே சேர்த்துருவோம்.
ராஜ்மா பாயில் பண்ணதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பைண்டிங்காக தான், அதையும் உள்ளே சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் முந்திரி பருப்பு, இது வந்து ஆப்ஷனல். நல்லா ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். கடாயில் நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெயும் விட்டுக்கிறேன். நெய் உருகுனதும் அரை ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் நல்லா ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துடலாம். ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். அந்த எண்ணெயிலே அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்துடுது. இப்போ இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரக பொடி, தனியா பொடி ஒரு ஸ்பூன்,
அரை ஸ்பூன் போதுமா?
அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் அதையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிப்போம். ராஜ்மா வந்து பாயில் பண்ணுறதுக்கு தான் உப்பு போட்டிருந்தோம். கிரேவிக்கு இப்போ வந்து தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். இப்போ அது எல்லாத்தோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 to 3 minutes medium ஃப்ளேம்லேயே சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா சேர்ந்து கொதிச்சு மேலே அப்படியே லைட்டாக அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம ராஜ்மாவோட வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கை அப்படியே மேஷ் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ராஜ்மா வேக வச்சதையும் உள்ளே ஆட் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஃப்ளேவர்லாம் நல்லா அந்த ராஜ்மாவில் இறங்கி நல்லா இன்னும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே சேர்ந்து கொதிக்கட்டும். கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்ந்து கொதிக்கட்டும். எல்லாமே நல்லா சேர்ந்து கொதி வந்துடுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆகிடுது. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம கொடுக்க போகிறோம். எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். தாளிக்கிறதுக்கு கடாயில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் விட்டுருக்கோம். நெய் உருகிடுத்து ஒரு ரெண்டே ரெண்டு ஜீரகத்தை மட்டும் சேர்த்துடலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஜீரகம் போட்டிருந்தோம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
சின்ன பச்சை மிளகாவில் ஒரு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லா கலர்ஃபுல்காக தான் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதில் ரெட் சில்லி பவுடர் போட்டிருந்தோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மட்டும் காஷ்மீரி பவுடர் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிரேவியை நம்ம ஆல்ரெடி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ அப்படியே நம்ம தாளிச்சதை இதில் சேர்த்துற வேண்டிதான். அவ்வளோதான், நம்மளோட நோ ஆனியன் நோ கார்லிக் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மசாலா பவுடர் எதுவுமே சேர்க்காம ரொம்பவே சுவையான ஹெல்த்தியான rajma gravy ready. Side dish நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ கரெக்டாக இங்கேயும் ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுத்து. பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி ரெடியாக வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நமக்கு வந்து இன்றைக்கி 6 உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ ஒவ்வொன்றா போட்டு நம்ம அப்படியே இட ஆரம்பிச்சிடலாம். ஒரே ஒரு உருண்டை எடுத்தாச்சு. நல்லா கோதுமை மாவில் வந்து ரெண்டு பக்கமுமே நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படியே இட ஆரம்பிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. லேசாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே ரொம்பவே அழகாக வருது. எந்த விதமான விரிசலும் இல்லாமல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக வரும். எல்லா சப்பாத்தியுமே நம்ம வந்து இட்டாச்சு. இப்போ அப்படியே கல்லில் ஒவ்வொன்றா போட்டு எடுக்க வேண்டிதான். பாருங்கள், கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி வந்து போட்டிருக்கோம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரெடியாகட்டும். பாருங்கள், லேஸ் லேஸாக இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். லேசாக அப்படியே மேலே உப்பி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் அப்படியே சுற்றி விட்டுக்கலாம். திருப்பி போட்டுப்போம். இந்த சைடும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். சப்பாத்தி வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து இதை எடுத்துடலாம். சப்பாத்தி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த சாஃப்டான சப்பாத்திக்கு நம்ம ரெடி பண்ண இந்த ராஜ்மா கிரேவியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. அப்படியே இந்த கிரேவியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.